இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அன்புநாதர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே நான் வாழ்த்துக்கள் கூறுகிறேன். ஒவ்வொரு நாளும் அழகாக, அற்புதமாக, ஆழமான கருத்துக்களுடைய ஜெபங்களை குறித்து நாம் படித்து வருகிறோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற ஜெபத்தின் தலைப்பானது கண்ணீரின் ஜெபம். கண்ணீரின் ஜெபம். வேதாகமத்தில் யாரெல்லாம் கண்ணீரோடு ஜெபம் செஞ்சிருக்காங்க, பாரத்தோடு ஜெபம் செஞ்சிருக்காங்கன்னு நான் பார்த்துட்டு இருந்தேன். அதுல அநேகர் தன்னுடைய கண்ணீரோடு ஆண்டவரிடத்தில் மன்றாடினதை பார்த்தேன். ஆனா ஒருத்தருடைய கண்ணீர் தான் என்னை மிகவும் ஈர்த்தது. யார் அந்த நபர் அப்படின்னா, 2 ராஜாக்களின் புஸ்தகம் 20வது அதிகாரம் 1 முதல் 7 வரை பதிவு செய்யப்பட்டுள்ள பகுதியை தான் நான் சொல்ல போறேன். யார் அந்த நபர் அப்படின்னா, எசேக்கியா ராஜா. எசேக்கியா ராஜா மரணத்துக்கு ஏதுவான ஒரு வியாதிப்பட்டிருந்தார். சாகக்கூடிய ஒரு நிலைமை, மரண படுக்கையில் இருந்த ஒரு தருணம். அப்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி வந்து, உன் வீட்டை ஒழுங்குபடுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு, நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் அப்படின்னு கர்த்தர் சொல்லுகிறார்னு சொல்றார். உடனே எசேக்கியா ராஜாவுக்கு மனசு ரொம்ப பாரமாயிருச்சு, மனசு ரொம்ப கவலையாயிருச்சு. உடனே இவர் சுவர் புறமாக திரும்பி ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறாரு. ஆண்டவரே, நான் வாழ்ந்த நாட்கள் எல்லாம் உம்முடைய பார்வைக்கு உத்தமனாக நான் வாழ்ந்தேன் அல்லவா, உமக்கு பிரியமானதை தானே நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரிடத்துல முறையிடுறாரு. வேதவசனம் இவ்விதமாக சொல்கிறது, எசேக்கியா மிகவும் அழுதான் அப்படின்னு சொல்லுது. ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கை முழுவதுமாக, ஓடின ஓட்டங்கள் முழுவதுமாக உமக்கு பிரியமானவைகள் தானே நான் செஞ்சேன், என் மீது இரக்கம் காட்ட மாட்டீரோன்னு சொல்லிட்டு எசேக்கியா மிகவும் அழுதான். அழுகையே ஒரு மனசு நோகும்படியான ஒரு விஷயம். ஆனா எசேக்கியா தேம்பி தேம்பி அழுகிறாரு. கண்ணீரோடு ஜெபிக்கின்ற ஒரு ஜெபத்தை ஆண்டவர் நிராகரிப்பாரா? நிச்சயமா அந்த ஜெபத்துக்கு பதில் உண்டு அல்லவா? உடனே ஏசாயா இதை சொல்லிட்டு அந்த வீட்டின் முற்றத்துக்கு தான் போறாரு. உடனே ஆண்டவருடைய வார்த்தை உண்டாகி மறுபடியுமாக எசேக்கியா ராஜாட்ட வந்து சொல்றாரு, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் அப்படின்னு சொல்றாரு. இப்படிப்பட்ட ஒரு அழகான வார்த்தை. நான் உன்னை குணமாக்குவேன், 3ஆம் நாளில் நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய், உன் நாட்களோட 15 வருஷங்களை நான் கூட்டுவேன் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, உன்னையும் இந்த நகரத்தையும் அசிரிய ராஜாவின் கைக்கு தப்புவித்து என் நிமித்தமும் என் தாசனாகிய தாவீதின் நிமித்தமும் இந்த நகரத்திற்கு ஆதரவாய் இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, ஆண்டவர் எசேக்கியாவுடைய கண்ணீரை கண்டு எப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசுறாருன்னு பாருங்க. அப்ப இந்த நிகழ்வு நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குது. கண்ணீரின் ஜெபத்திற்கு ஆண்டவர் உடனே பதில் தருகிறார் என்ற பாடத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கண்ணீரின் ஜெபத்திற்கு நிச்சயம் பதில் உண்டு என்பது இந்த பாடம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க என்னென்ன விஷயங்களுக்காக கண்ணீரோடு ஜெபிக்கிறீங்க? ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கை துணை கணவன் மாற்றப்பட வேண்டும் என்பதற்காக கண்ணீரோடு ஜெபிக்கிறீங்களா? இல்ல உங்களுடைய மனைவியுடைய இருதயம் ஆவியின் கனியால் நிறைந்ததா இருக்க வேண்டும், மாற்றப்பட வேண்டும் என்று கண்ணீரோடு ஜெபிக்கிறீங்களா? உங்க பிள்ளைகளுக்காக கண்ணீரோடு ஜெபிக்கிறீங்களா? ஒருவேளை மரண படுக்கையிலிருந்து வியாதி நீங்க வேண்டும் என்று கண்ணீரோடு ஜெபிக்கிறீங்களா? இல்ல பல பாவங்களோடு போராடி மேற்கொள்ள முடியவில்லை என்று கண்ணீரோடு ஜெபிக்கிறீங்களா? எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்க இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா கண்ணீரோடு ஜெபிக்கிற ஜெபத்திற்கு ஆண்டவர் நிச்சயமாய் பதில் தருவார். எசேக்கியாவின் கண்ணீரை கண்டு பதில் தந்த அதே தேவன் இன்றைக்கும் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நான் உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று.
நான் உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன் என்று.
அதனால கண்ணீரோடு ஊக்கமாக ஜெபியுங்கள். பரலோகத்தின் ஆண்டவர் உங்கள் கண்ணீரை துடைத்து பதில் தருவாராக. தேவன் தாமே கண்ணீரோடு ஜெபிக்கின்ற ஒவ்வொரு உள்ளத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.